ஆழியார் கவியருவியில் பொங்கல் விடுமுறையை முன்னிட்டு நேற்று திரளான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். தமிழகத்தின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான கவியருவிக்கு காலை முதலே பயணிகள் வருகை தொடங்கியது. விடுமுறை நாளையொட்டி ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வந்து குவிந்தனர். அருவியில் குறைந்த அளவு தண்ணீர் வந்தாலும் அதில் உற்சாகத்துடன் சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ச்சி அடைந்தனர். பொங்கல் பண்டிகை தொடர் விடுமுறையை கொண்டாடும் வகையில் குடும்பத்துடன் ஆழியார் கவி அருவிக்கு வந்து அருவியில் குளித்து உற்சாகமடைந்தது மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருப்பதாக சுற்றுலா பயணிகள் தெரிவித்தனர். அதே நேரத்தில் அருவிக்கு செல்ல நுழைவு கட்டணம் அதிகமாக இருப்பதால் நுழைவு கட்டணத்தை குறைக்க வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என்னோட பேர் காயத்ரி. நான் கோயம்புத்தூர்லேருந்து வரோம். பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு நைன் டேஸ் ஹாலிடேஸ் கொடுத்துருக்கிறதுனால வால்பாறை போகணும் பிளானில் வந்தோம். ஆக்சுவலி இங்கே ஃபால்ஸில் தண்ணி விழுதுன்னு சொன்னாங்க. ஸோ சரின்னு சொல்லிட்டு இங்கே டிக்கெட் எடுத்து உள்ளே வந்தோம். தண்ணி நல்லா ஜில்லுன்னு ஒன் ஹவர் நல்லா ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு வரோம். ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது இங்கே வந்து குளித்ததில். Thank you.